இப்ப இறுதியாக குடும்ப உறவுகளை பேணி காப்பது பெரும் பங்காற்றுவது ஆண்களே என்று ஆண்கள் அணி தலைவர் திரு திருமுருகர் அவர்கள் இறுதியாக வரவேற்கிறேன்.
நான்கு திசைகளையும் கட்டியாளும் அன்னை ஜெனகை மாரியம்மனை வணங்கி வழிபட்டு என் பேச்சை ஆரம்பிக்கிறேன். இந்த சிறப்பான பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த தெய்வ திரு பாலாநாளா நாராயணன் செட்டியார் அங்கம்மாள் ஆட்சி நினைவாக அவர் குடும்பத்தார் பி. சேது சம்பத் ரேணுகா குடும்பத்தினருக்கும், பழனியப்பா படக்கடை, சுதா டெய்லர், ஆனந்த பாலாஜி நகை மாளிகை அழகுக்கடை மற்றும் மீனாட்சி கிளாஸ் ஹவுஸ் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். மேலும் எங்களுக்கு அமைந்த அருமையான நடுவர் சிறப்பாக வழிநடத்துகிறார். அவரை வணங்கி எனது பேச்சை ஆரம்பிக்கிறேன். என்னுடைய இருபால் தோழர்களையும் வணங்குகிறேன். அதாவதுங்க, இங்க பேசணுங்க பூரா பார்த்தீங்கன்னா, நாங்க சமைக்கிறோம், நாங்க புருஷனை பார்த்துக்கிறோம், இதைத்தான் சொல்றாங்களே தவிர, இப்போ உள்ள புள்ளைய கல்யாணம் பண்ணி வந்த முத பாடுற பாட்டு, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நான் உன் பழி கொண்டேனடா. வந்து முதல்ல பண்ற வேலையே வேட்டு வைக்கிறது தான். இதுல வந்து புருஷனை பாத்துக்கிறாங்க. நாங்கெல்லாம் புருஷனை பாத்துக்கல, எங்களுக்கு சமைச்சு போடலன்னா நான் எங்கேயும் சொல்லவே மாட்டோம். இங்க என்ன சொல்றோம், உறவுகளை பேணி காக்குறீங்களா, அதுதான் கேள்வியே இப்போ. சரிங்களா? உறவுகள் அவங்களுக்கு வந்து புருஷன் மட்டும் போதும், மாமனார் மாமியாரோ நாத்தனாரோ இன்னைக்கு வேண்டாங்கிறது தான் பிரச்சனையே இப்போ. ஆனா எந்த ஒரு ஆண் மகனாவது முதியோர் இல்லத்துல விடுறதுக்காக யோசிக்கிறானா, தன்னுடைய மாமனார் மாமியாரை கூட வந்து எந்த ஒரு ஆண்மகனும் அவன் வசதி இருக்கோ இல்லையோ, தன் மாமனாருக்கு மாமியாருக்கு ஒரு பிரச்சனைனா கூட வந்து அவங்க பார்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா பெண்களுக்கு தான் வந்து ஒரு சுமையா இருக்கு. இந்த மாமியார் வந்து சுமையா இருக்கு, நாத்தனார் சுமையா இருக்கு, என்னன்னே தெரியல. முன்ன பின்ன பார்க்காம கல்யாணம் பண்ணி வந்து 10 நாள்லயே வந்து அவளை பார்த்தாலே ஒரு வெறுப்புணர்வு. இது காலங்காலமா தான் இருக்கு, என்னன்னே புரிய மாட்டேங்குது. நாங்களும் விட தேடுறோம், கண்டுபிடிக்கவே முடியல.
சரிங்களா? பெண்களுக்கு பொதுவாக எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால வந்த உடனே வந்து அந்த எதிர்பார்ப்புகள் இல்லைனாலும் சரி கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிடுறாங்க. சரிங்களா? மற்றபடி வந்து நாங்க வந்து சமைக்கிற எல்லாருமே சமையலை பத்தி தான் பேசுனாங்க, யாரு சமைக்கிறீங்கன்னு. அதுலயும் நம்ம பொண்ணு சொன்னாங்க, புள்ளி வச்சு கோலம் போடுறாங்களா. என்னைக்கு ரங்கோலி வந்துச்சோ இந்த புள்ளி வச்சு கோலம் போடுற பழக்கம்லாம் இன்னைக்கு எந்த பெண்களுக்கும் கிடையாது. இன்னும் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகல, கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒருவேளை வந்து நாங்க பேசுறத பெருவாரியான பேசுறோம். அதாவது 100க்கு 80% பெண்கள் குடும்ப உறவுகளை பராமரிப்பதில்லை, பேணி காப்பதில்லை. 20% பேர் காக்குறாங்க. எல்லா பெண்களும் மோசம் சொல்ல முடியாது, சில பெண்கள் இருக்காங்க. ஒருவேளை அந்த 1000க்கு 1, 4000க்கு 4 பேரா இவங்க இருக்கலாம். நான் மறுக்கல, இவங்களாம் நல்ல பொண்ணா இருக்கட்டும், சரிங்களா? ஆனா இந்த டீ காப்பி பத்தி சொல்ல வந்தாங்க. இந்த விளம்பர கம்பெனிக்காரங்களுக்கு என்ன சோதனை வந்துச்சோ தெரியல. இப்ப எல்லா விளம்பரத்திலையும் ஆம்பளை தான் டீ போடுறான், காப்பி போடுறான். காலைல 7 மணிக்கு சூரிய உதயம் வந்ததுக்கு அப்புறம் அலாரம் வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறது பொண்ணு. புருஷன் போய் காப்பி போட்டு தரேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்து நாங்க 4:30 மணிக்கு அலாரம் வச்சோம், 5 மணிக்கு டீ போட்டோம். என்ன இங்க உட்கார்ந்து இருக்கவங்களா என்ன அனுபவம் இல்லாத ஆளுகளா? எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. முதல்ல நீங்க இன்னைக்கு மதுரை ஒரு சோழவந்தான் வந்து விவசாய பூமி, விவசாயிகள் நேரமா எந்திரிப்பீங்களா இருக்கும். மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர்ல நீங்க போய் மொட்டை மாடியில் நின்று காலைல 6 மணிக்கு பாருங்க. முதல்ல எவன் வீட்டில் லைட் எரியாது. விடிஞ்சுக்கு அப்புறம் தான் இப்ப எந்திரிக்கிறதுக்கு பிள்ளைங்க. ரங்கோலி கோலம் கூட இல்ல, ஸ்டிக்கர் ஒட்டிச்சிடுறாங்க வாசல்ல. கோலம் போடுற வேலையும் இப்ப அவங்களுக்கு கிடையாது. அவ சொல்றாங்க கோலம் போட்டாங்கன்னு. அடுத்து வந்தாங்க கற்பகம். அப்பா கணவனை பத்தி தான் எல்லாரும் பேசுறாங்க தவிர யாரா ஒருத்தராவது நான் நாத்தனாரை நேசிக்கிறேன், மாமனையா வச்சு பாத்துக்கிறேன், மாமனார் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்களா? கிடையாது. எல்லா டார்கெட்டும் கணவன் தான். ஏன்னா கணவன் தான் பேசுங்க. ஆணி வேறுனாங்க. ஆணி வேறு யாரு? கணவனா மனைவியா? இந்த பெண்கள் பயப்படக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா கரப்பாம்பூச்சி தான். கணவனுக்கும் பயப்பட மாட்டாங்க, மாமனாருக்கும் பயப்பட மாட்டாங்க, யாரும் பயப்பட மாட்டாங்க. ஆனா கரப்பாம்பூச்சிக்கு மட்டும் பயப்படுறாங்க உண்மையிலேயே. அது என்ன புண்ணியம் மனுஷன் தெரியல போன ஜென்மத்துல. சரிங்களா? பெண்கள் வித்தியாசமான படைப்பான், அது உண்மைதான். எப்ப எப்படி மாறுவீங்க, எப்ப மூடு மாறும், எப்ப கோவம் வரும், எப்ப சமாதானம் ஆவீங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. அதனால பெண்கள் வந்து வித்தியாசமா தான் இருக்கீங்க. அதான் எங்க பிரச்சனையே இப்போ. சரிங்களா? அறுசுவை உணவை பத்தி பேசுறாங்க. இப்போ உள்ள பெண்கள் யாரா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, யூடியூப் பார்க்காம சமைக்கிறீங்களா? எங்க அம்மா மாதிரி ஆளுகள்லாம் வந்து சமைச்ச வேற. இன்னைக்குள்ள பெண்கள் யூடியூப் பார்த்து சமைக்கிறன்ற பேர்ல எங்களை வந்து கொலையா கொல்றாங்க. சரிங்களா? அதனால வந்து மாமனார் மாமியார் பார்க்கலங்கிற கவலையை தவிர எங்களை பார்க்கலாம் என்னைக்கு சொல்லவே மாட்டாங்க. படித்த பெண்கள் அந்த காலத்தை சொல்லுவாங்க, ஆண்கள் சம்பாதிப்பது வந்து புருஷங்கடன், சமைப்பது பொண்டாட்டி கடம்பாங்க. இது இருக்க வரைக்கும் பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்துச்சு குடும்பத்துல. என்னைக்கு பெண்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்களோ என்னமோ அது சுதந்திரம், தன் காலம் நிக்கிறேன்னு சொல்லிட்டு தலைக்கணை ஏறிடுச்சு. தன் கையில காசு சம்பாதிக்கவும் தான் வந்து குடும்ப உறுப்பினர் மதிக்கிறதில்ல. ஏன்னா அன்னைக்கு வந்து படிக்காத பெண்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போந்து குடும்பம் நடத்தாமல இல்ல, பேரம்பே தேர்ந்து இன்னைக்கு நல்லா வாழ்றாங்க. அதனால அங்க வந்து வருமானம் பொருளாதார பொட்டு கிடையாது. இவங்க வருமானத்தை பத்தி தான் பேசுறாங்க. வருமானம் வர வரதான் வந்து நீங்க உறவுகளை மதிக்கிறோம் நாங்க சொல்றோம். நாங்க மகாபாரத பத்தி ஜெயலட்சுமி அழகா பேசுனாங்க.
அந்த மகாபாரதம் உருவாக காரணமே பீஷ்மரை வந்து சத்தியவதிங்கிற பெண் வந்து மணக்க ஆசைப்பட்டாங்க. அவர் கல்யாணம் பண்ணிக்கல. அங்க ஆரம்பிச்ச பிரச்சனை அந்த மோகம். அவர் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லிட்டு வழி வழியா பிறவி எடுத்து ஒவ்வொரு பழி எடுத்து அந்த கதையை பூரா ஆரம்பத்துல புள்ளையா சொல்லி போட்டது சத்தியவதி தாங்க. ரெண்டாவது, இந்த பாரத போர் முடிஞ்சோடனே கண்ணன் வருவார். திரௌபதி சொல்லுவா, கண்ணா எல்லாம் போச்சேன்னு. சந்தோஷப்படு, நீ தான் ஆசைப்பட்ட, நீ தானே ஆசைப்பட்ட, உன் புருஷன் ஜெயிச்சுட்டான். ஆனா பாண்டவர் செத்து போயிட்டாங்க, கௌரவர் செத்து போயிட்டாங்க, எல்லாமே அழிஞ்சு போச்சு. நீ மட்டும் வந்து ஒவ்வொரு சூழ்நிலையும் சுதாரிச்சிருந்தீங்கன்னா, கோபப்படாம இருந்திருந்தீங்கன்னா நிலைமை வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். கர்ணன் வந்து மனம் முடிக்க வரும் பொழுது நீ அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கல, அவனை அசிங்கப்படுத்திட்ட. ஒருவேளை நீ அன்னைக்கு அமைதியா இருந்திருந்தீங்கன்னா முடிவு வேற மாதிரி இருந்திருக்கும். குந்தி 5 பேத்துக்கு வந்து உன்னை வந்து மனைவியா சொல்லும் பொழுது அங்க நீ பேசியிருந்தீங்கன்னா, அதை நீ வந்து ஒத்துக்காம இருந்தீங்கன்னா நிலைமை மாறி இருக்கலாம். சபையில வந்து துரியோதனை வந்து நீ அசிங்கப்படுத்திட்ட, அங்க நீ அமைதியா இருந்திருந்தீங்கன்னா நிலைமை மாறி இருக்கலாம். ஆக முடிவுகள் எல்லாம் நீ எடுத்துட்டு இன்னைக்கு வந்து கண்ணா இப்படி ஆகி போச்சேன்னு கவலைப்படுறியே, இது நியாயமான்னு சொல்லி கிருஷ்ணா கடைசியா கேட்பாரு. ஏன்னா திரௌபதி வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க அந்த கதையில. ஸோ மகாபாரதம் வந்து ஒரு வாழ்க்கை நமக்கு வந்து சொல்லித்தருது. இதிகாசங்கள் எல்லாமே எடுத்துக்கங்க, சூர்பனகை ஆகட்டும், கைகையை ஆகட்டும். சூர்பனை ராவணன் வந்து உண்மையிலேயே ஆகச்சிறந்த சிவபக்தன், அவன் சிவனேந்தா இருந்தான். சூர்பனகை வந்து ராமன் மேல ஏற்பட்ட காதல்னால போய் இங்க ஒண்ணும் பண்ண முடியும் சொல்லி அவனை போய் அங்க சீதான்னு ஒருத்தி இருக்கிறா, ரொம்ப பேரழகி, அவ ஓங்கோட வாழ்ந்தா நல்லா இருக்கு சொல்லி அவனை தூண்டி விட்டதே வந்து பெண்ணு தான். ராமாயண கதை எங்க ஆரம்பிச்சது? அங்கதான் ஆரம்பிச்சது. ஆகையினால வந்து இந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப அது இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி, இந்த 20 கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பிரில்லியண்டா இருக்கிறாங்க. பழைய ஆளுதான் சண்டை போட்டதான், இப்ப சண்டையெல்லாம் போடுறதே இல்லை. என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, சொந்தக்காரன் எவனும் வர மாட்டேங்கிறான். என்ன அதுதான் ஆச்சரியமா இருக்கு. முதலையாவது வாய் சண்டை போடுவாங்க, ஒரு பிரச்சனை ஏற்படும் பார்ப்போம். இன்னைக்கு வந்து நாசுகா அவங்களே வரா மாதிரி இவங்க வித்தியாசமா கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் எனக்கு என்ன மர்மம்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சரிங்களா? அதனால வந்து ஒரு பெண் வந்து இந்திய கண்டத்திலேயே வந்து தான் பேரழகியா அவன் சொல்லிட்டு வரம் கேட்டாலாமா. சரிங்களா? அப்போ வந்து கடவுள் சொன்னாராம், வரம் தரமா, ஆனா அதை விட 10 மடங்கு உன் மாமியாருக்கு கிடைக்கும், பரவாயில்லையா அப்படின்னாரு. கடவுள் நினைச்சாரு, இந்த பொண்ணுக்கு பேராசை தண்டிக்கணும்னு சொல்லிட்டு. உடனே பரவாயில்லைங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டிருக்குது. அப்போ முதல் வாரம் கேட்குது, இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய அழகியா ஆகணும்னு சொல்லிட்டு. சரி கொடுத்தேன் வச்சுக்கணும்னு. மாமியா பேரழகியாச்சு. சரிங்களா? ரெண்டாவது வாரம் எனக்கு வந்து 10 கோடி ரூபா பணம் வேணும்னு. மாமியாருக்கு 100 கோடி ரூபா பணம் கிடைச்சு. ஓகே பரவாயில்ல கொடுத்தாரு. மூணாவது கேட்குது, எனக்கு லேசா நெஞ்சு வலி வரணும்னு. மாமியார் நெஞ்சு வலி செத்து போயிருச்சு. கடவுள் அப்பா நினைச்சாரு, அடேங்க அப்பா நம்ம யோசிக்கவே இல்லையே, இந்த பிள்ளைக்கு புத்தி போடுறோன்னு பார்த்தா இவன் நமக்கு மேல பிரில்லியண்டா இருக்காளன்னு சொல்லிட்டு. அது போல இன்னைக்கு குதர்க்கமா யோசிக்கிறாங்க. ரொம்பவே வந்து பயமா இருக்கு. கடவுளே பயப்படுற அளவு தான் இன்னைக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. ஈரோட்டில் எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி 5 பேர், அப்பா அம்மாவோட இருக்கிறாங்க இருந்தாங்க. 3 பேர் கல்யாணம் பண்ண வரைக்கும் அவ ஒற்றுமையா தான் இருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. பரவாயில்ல, 5 அண்ணன் தம்பிங்க 3 பேர் கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தி அப்பா அம்மா இருக்காங்கன்னு. நான் கேட்ட அவர்கிட்ட, மூத்தவர் எனக்கு நண்பர். அப்ப சொன்னாரு, இந்த குடும்பத்தை எந்த முடிவா நான் தான் எடுப்பேங்க. அவர் அந்த ஆண் மகன், தலைச்ச மகன் தான் முடிவெடுக்கிறாரு.
அதனால வந்து எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்குன்னு. நாலாவதா கல்யாணம் பண்ணாங்க. அந்த கல்யாணம் பண்ணி 6 மாசத்துலயே அஞ்சாவதா கல்யாணம் பண்ணாங்க. குடும்பம் முடிஞ்சுச்சு, 3 வீடா பிரிஞ்சாங்க. அப்ப என்ன நடந்திருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. இப்ப வர மருமகள், அந்த மருமகள் உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா 30 வருஷமா வந்து கூட்டு குடும்பமா வாழ்ந்தது. அந்த மருமக 2 மருமக, கடைசி மருமக 2 பேர் உள்ள வந்தோடனே தனி கூத்தனம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தனி கூத்தனங்கிறது வந்து இவங்களுக்கு சுவையா இருக்கு, உறவுகளுடைய வலிமை தெரியல உங்களுக்கு. அதை விட இன்னைக்கு ஒரு 30 வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டா மாமியார் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க மகளுக்கு, புருஷன் அனுசரிச்சு போமான்னு சொல்லிட்டு. இன்னைக்குள்ள மாமியார்கள் வேற மாதிரி இருக்காங்க. உன்னை திட்டிட்டானா அடிச்சுட்டானா அந்த வேலை நமக்கு தேவையா, கிளம்பி வா பாத்துக்குவோம். கோயம்புத்தூர்ல மட்டுங்க 10,160 விவாகரத்து வழக்குகள். நான் வர்றதுக்கு முன்னாடி சர்வே எடுத்து வந்தேன். 10,160 விவாகரத்து வழக்குல 7,800 விவாகரத்து வழக்குகள் பெண்கள் போட்டிருக்காங்க, மீதி தான் வந்து ஆண்கள் போட்டிருக்காங்க. சகிப்புத்தன்மை குறைஞ்சிருச்சு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து சகிப்புத்தன்மை இல்லாம இருக்கு, சரிங்களா? அது குறைஞ்சதுதான் மெயினான காரணம். இன்னைக்கு உறவுகள் வந்து சீர்கெட்டு போயிட்டு இருக்கு. பெத்தவங்க வந்து தலையிடாம இருந்தாலே வந்து இந்த கணவன் மனைவி உறவுகள் வந்து சீரா போயிட்டு இருக்கும். அவ அடிச்சுக்குவாங்க சேர்ந்துக்குவாங்க, பிரச்சனையே இல்லை. இவங்க உள்ள பூந்து வசதி இருக்கோ வசதி இல்லையோ ஏதோ ஒண்ணு சொல்லி இந்த பிள்ளைகளை கெடுக்கிறதே வந்து இன்னைக்கு பெத்தவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு வந்து புத்திமை சொல்லுவாங்க, அனுசரிச்சு போமான்னு. இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி பாருங்களேன், அதுல வந்து ஆம்பளை கேட்பான், எனக்கு ஒரு பொண்ணு வேணும், அது படிச்சிருக்கணும், வேலைக்கு போனாலும் சரி போகலாம் சரி, முடிஞ்சு போச்சு. பொண்ணு வீடு கண்டிஷன் போடுவாங்க, சொத்து இருக்கணும், எங்க மகளை அனுசரிச்சு போகணும். இந்த அனுசரிச்சு போகணுங்கிற வார்த்தை பெண்ணுடன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பொண்ணு அனுசரிச்சு போகுன்ற வார்த்தை யார் வாயில வர மாட்டேங்குது. நீங்க வர நாய்க்கெல்லாம் போட்டு பாருங்க, ஆம்பளை வீடுகளை எனக்கு பொண்ணு கிடைச்சா போதுன்றாங்க. இந்த பெண் வீடார் வந்து எங்க மகளை அனுசரிச்சு போற மாதிரி மாப்பிள்ளை வேணும். அது எப்படி அனுசரிச்சு போறதுங்கிறது தான் எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அனுசரிச்சு போறதுங்கிறது வந்து தான் மகளை சொல்லி தர மாட்டேங்கிறாங்க. அவளுக்கு கிடைக்கிற மாப்பிள்ளை வந்து அனுசரிச்சு போகணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவை பாட்டி பாடுறாங்க, கல்லாத மாந்தருக்கு கற்றுணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தருக்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய் கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகா பெண்ணுங்கிறாங்க. அதாவது படிப்பறி இல்லாதவனுக்கு படிச்சவனை பார்த்தா குற்றமா இருக்குமா, அறநெறியை பின்பற்றாதவங்களுக்கு அது நியாயமா இருக்கவனை பார்த்தா நியாயம் இல்லான்னு பிடிக்காது. அதே மாதிரி வாழை மரத்துல பாத்தீங்கன்னா அந்த வாழை தாரே வந்து அந்த வாழை மரத்துக்கு கூற்றமா அமைஞ்சிருமா. அதுபோல இல்லத்தாரோடு சேர்ந்து போகாமல் முரண்பட்டு நிற்கும் பெண் நல்வாழ்வுக்கு கூற்றம்ங்கிறாங்க. யாரு? அவை பாட்டி. கூற்றம்னா சாகடிக்கும் தெய்வம் சொல்லுதாங்க, சரிங்களா? அதனால அதே ஔவையார் வந்து சொல்றாங்கன்னா, கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடி வாழ்தல் கோடி பெறுன்றாங்க. கோடிக்கு சமான என்னைக்கு ஔவையார் வாழ்ந்த பாரத காலத்துல கூடி வாழ்தல் கோடி பேருன்னு சொல்லிக்கிறாங்க ஔவையார், சரிங்களா? அந்த கூடி வாழ்றதோட மகத்துவத்தை முதல்ல இந்த பெண்கள் சொல்லித்தரணும் நம்ம. அதனால வந்து இந்த நாங்க சொல்றதெல்லாம் வந்து கணவனை பார்க்கல பிள்ளைகளை பார்க்கல சொல்லவே இல்லை, உறவுகளை வளர்க்கணும், எல்லாரும் நேசிக்கணும் அப்படிங்கிறத நாங்க சொல்லி கேட்டுக்கிறது நம்ம பெரும்பாலும். இன்னைக்கு சொன்னாங்க முதியோர்கள் பார்த்திருப்பீங்க, எந்த ஒரு ஆண் மகனா முடிவு எடுக்கிறானா தன் பெற்றோரை கொண்டு போய் முதியோர் தொடரணும்னு. ஒரு பெண் சொல்றா, இங்க என்ன ஒரு தண்டனைனா, ஒரு பெண்ணுக்கு அவ வீட்டுல ஒரு தம்பியோ அண்ணன் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தான் பண்ற தவறே உணர்றாங்க. அங்க ஒரு மர்மம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க போட்ட ஆட்டம்லாம் அங்க நடக்குது. அப்புறம் தான் ஃபீல் பண்றாங்க, ஐயோ என்னடா இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சொல்றா, எங்க அண்ணன் கொண்டு போய் எங்க அம்மா அப்பாவை கொண்டு போய் முதியோர் வீட்டுல விட்டுட்டான், நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமான்னு சொல்லிட்டு. அதுக்கு இவன் சொல்றான், நீங்க முதல்ல எல்லாத்தையும் தாய் தந்தா நினைங்க, மாமியார் மாமியார் தாய் தந்தை நினைங்க, முதியோர்கள் எங்கேயுமே இருக்காது, அதை நினைக்க மாட்டேங்கிறீங்க. தன் தாய், தன்னோட தகப்பன், தான் அண்ணன், தான் தங்கச்சி, இந்த உறவுகள் தான் வந்து வேணும் கேட்குறீங்க தவிர மற்ற உறவுல வந்து அவங்களுக்கு உறவா தெரிய மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆனா பரவாயில்ல, 15 வருஷம் ஆனாலும் கூட புருஷன் வழியில் உள்ள உறவுகளே தெரியாம இருக்கிறாங்க பெண்கள். அதே டிவி சீரியல் பாருங்க, டிவி சீரியலே பார்க்காத ஆளு சுந்தரி சீரியலை பத்தி விளக்கிட்டு போறாங்க. டிவி சீரியல் உள்ள நடிகர்கள் பேர் தெரியுது, டிவி சீரியல் பேர் தெரியுது, ஆனா உறவுகளுடைய பேர் தெரிய மாட்டேங்குது. குறிப்பா கணவன் வகையை சேர்ந்தவங்களோட பேர்லாம் வந்து பெண்களுக்கு தெரியவே மாட்டேங்குது, தெரிஞ்சுக்கொள்ள விரும்புறதும் இல்லை. அதான் இன்னைக்கு உண்மை. ஆகையினால இதிகாசம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் வந்து பெண்கள் வந்து தன்னோட கோபத்துக்கும் தன்னுடைய வேகத்துக்கும் ஒரு உறவுகளை நசுக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா ஆண்கள் மட்டும் நிதானமாக இருந்து நாளைக்கு இந்த உறவு வேணும், நாளைக்கு இந்த நம்ம வேணும், எல்லாரும் வேணும்னு சொல்லிட்டு பொறுமை காத்து அந்த உறவை வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆகையினால வந்து உறவுகளை பேணி காக்கிறது ஆண்கள் தான். பெண்களுக்கு வந்து கோபம் அதிகம், ஆசையும் அதிகம். இது ரெண்டுமே துன்பத்தை கொண்டு விட்டுருது. இதை ஒத்துக்க மாட்டாங்க அவங்க. சரிங்களா? எல்லா வீட்லயும் தான் நடக்குது. இனி போற காலம் வந்து இதெல்லாம் இருக்காது. நாத்தனார் கிடையாது, மச்சனம் கிடையாது. ஏன்னா எல்லாம் ஒரு ஒரு பிள்ளை பத்திட்டு இருக்கிறாங்க. இனி வரப்போற காலத்துக்கு அதுக்கு வேலையெல்லாம் போயிடும் இன்னைக்கு. ஆனா மாமனா மாமியா என்னைக்கு இருப்பாங்க? தயவு செஞ்சு அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு முதல்ல மாமனா மாமியா நீங்க பாத்தீங்கன்னாவே நாங்க சந்தோஷமா இருப்போம். நாங்க சந்தோஷமா இருந்தோம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு புருஷன் கோவப்படுறான்னா அதுக்கு அடிப்படை காரணமே, ஒரு சினிமால மனோரமாவை கூப்பிடுவோம், அவங்க அம்மா மாமியார் எந்திரிச்சு ஓடு திப்பு திப்புன்னு விசு படத்துல அவன் சொல்லுவான், எங்க அம்மா கூப்பிட்டோன்னே என் பொண்ணு ஓடுறா பத்தியா, இப்படி பொண்ணு நான் எத்தனை தடவை தலையாட்டுவேன், நானு இவளுக்கு என்னென்ன செய்வேன்பா. அதான் உண்மை. எங்க தாய் தந்தையை நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களையும் கும்பிடுவோம், உங்க அம்மா அப்பாவையும் கும்பிடுவோம், எல்லாம் பாத்துக்குவோம் நாங்க. அதனால அடிப்படை முதல்ல வந்து எல்லா உறவையும் ஒரே மாதிரி நினைக்கணும். ஆனா அந்த பெண்களுக்கு அது வந்து வரமாட்டேங்குது. தன்னோட குடும்பம்ன்றது தனியா இருக்கு, கணவன் குடும்பம்ன்றது தனியா இருக்கு. இதுதான் பிரச்சனையே வழி. அதனால வந்து நம்ம உறவுகளை கட்டி காக்கிறது என்னைக்குமே வந்து ஆண்கள் தான் சொல்லி நல்லது தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நடுவர் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு விடை வென்று நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு முருகன் அவர்கள், மிக அருமையாக பேசினார்கள்.